Hi everyone, நாம் என்ன தான் garden வச்சு செடிக்கு தண்ணிலாம் ஊற்றி அதை கரெக்டாக ப்ரூன் பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாலும் இந்த மேஜிக்கல் வாட்டர்னு சொல்லப்படுற ரெயின் வாட்டர் மழை பெஞ்ச உடனே இந்த கார்டனில் இருக்க செடிகளுக்கெலாம் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். ரீசண்டாக நான் வந்து ஒரு fertilizer வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன் நம்மளோட சேனலில். எந்த ஃபர்டிலைசர்ஸ் நர்சரியில் வந்து கொடுக்குறாங்க செடிகளுக்கு, அதனால தான் அதில் நிறைய பூக்கள் வருது, பெருசாக பூக்கள்லாம் வருதுன்னு சொல்லி அந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக வந்து கொடுத்துருந்தேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த fertilizer வீடியோவோட நான் fertilizer வச்சுருந்தேன். ஸோ எல்லா செடிகளுக்கும் கரெக்டாக fertilizer கொடுத்து தேவையில்லாத ஸ்டெம்ஸை கட் பண்ணி பழைய பூக்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு 4-5 டேஸில் வந்து மழை, சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ரெயின்ஃபால் இருந்துகிட்டே இருந்தது. நான் தண்ணியே விடலை, கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸாக தண்ணியே விடவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் போய் garden வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் செடியில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக, இலைகள்லாம் ரொம்ப ஷைனிங்காக பார்க்குறதுக்கே garden அவ்வளோ அழகாக இருந்தது. கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குமாங்களா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். கலர், அந்த ஃப்ளவர்ஸும் ஒவ்வொன்றும் அவ்வளோ ரேடியண்ட்டாக இருந்தது. எப்போவுமே நம்ம fertilizer வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டே இருப்போம். பட் இந்த டைம் பை லக் நான் fertilizer வச்சு ப்ரூன் பண்ண உடனே மழையும் பெஞ்சதுனால அது ஸ்ப்ரவுட் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இதில் என்னோடய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப சின்னது தான். ஜஸ்ட்டு fertilizer மட்டும் நான் வந்து அந்த டிப் ஃபாலோ பண்ணேன், ப்ளஸ் கட் பண்ணி விட்டுருந்தேன். அதுக்கு பர்ஃபெக்டாக மழை வந்த உடனே அந்த பேபிஸ்லாம் வந்து மதரை பார்த்தோன்னே என்ன ஹாப்பி ஆவாங்க, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. கார்டனில் இருக்கிற எல்லா செடியும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா ஸ்ப்ரவுட்ஸ்லேயுமே நிறைய நிறைய பட்ஸ், ரொம்ப நிறைய பட்ஸ், இந்த பிரான்ச்லாம் தாங்குமா அப்படிங்கிற அளவுக்கு கொத்து கொத்தாக மொட்டுலாம் இருந்துச்சு. எல்லாமே நிறைய பூக்கள், பன்னீர் ரோஜாவாக இருக்கட்டும், இல்லைன்னா பட்டன் rose, எல்லாமே வந்து நிறைய பட்ஸோட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இலையும் வந்து அந்த க்ரீன் வந்து ரொம்ப ஹெல்த்தியரான ஒரு க்ரீனாக இருந்துச்சு. உள்ளேருந்து வந்த எல்லா ஸ்டெம்ஸுமே நல்லா அப்படி தொட்டியை தாண்டி வந்து வெளியில் வந்து விரிஞ்சு வளர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நேச்சரோட மேஜிக் வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு வேளை உங்களுக்கு வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது, உங்களோட ரீஜனில் அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன அந்த ஃபர்டிலைசர்ஸை நீங்கள் வந்து கொடுங்க. அந்த ஃபர்டிலைசர்ஸ் வந்து வெர்மி கம்போஸ்ட்னு சொல்லப்படுற மண்புழு உரம், அப்புறம் rose மிக்ஸ்ன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க, ப்ளஸ் டேப் உரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த டிஏபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணையும் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு தொட்டிக்கும் ஒவ்வொரு ஸ்பூன்னு சொல்லி செடியிலேருந்து கொஞ்சம் தள்ளி நம்ம வந்து வச்சு விட்டுட்டு நார்மலாக தண்ணி ஊற்றிடணும். கரெக்டாக இந்த விஷயம் மட்டும்தான் வந்து அந்த ஃபர்டிலைசர்னு நான் வந்து கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையில்லாமல் இருக்கிற கிளைகளை வந்து கட் பண்ணிட்டேன்.
நான் வந்து செடிகள் முதல்ல roja செடிகள் வளர்க்கும்போது ஒரு இலையை கூட உதிராமல் பார்த்துப்பேன். ஏன்னா roja செடி அவ்வளோ ப்ரெஷியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு செடிகள் வளர்க்க வளர்க்க தான் அதுக்கப்புறம் தெரிய ஆரம்பிச்சது, roja செடிகளுக்கு வந்து ஹேர் கட் பண்ணுறது எவ்வளோ வந்து நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும். ஹேர் கட் பண்ண கட் பண்ண முடி வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி செடிகளுக்கு வந்து ப்ரூனிங், அதுவும் roja செடிக்கு ப்ரூனிங் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு அதுக்கப்புறமா தான் தெரிய ஆரம்பிச்சிது. நம்ம எந்த அளவுக்கு அவங்கள வந்து பூக்கள் பூத்ததுக்கப்புறமும் சரி, இல்லை பழைய பூக்கள் எதுவும் இருக்குது, தேவையில்லாமல் ஒரு ஸ்டெம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரொம்ப மெச்சூர்ட் ஆகி போய் நிற்கிது அப்படின்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டால் roja செடிகளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு அதுக்கப்புறமா தான் தெரிய ஆரம்பிச்சிது. ஸோ அதை நான் வந்து ரொம்ப ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பூத்ததுக்கு அப்புறமா இருக்கட்டும், இல்லைன்னா கொஞ்சம் பழைய கிளைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் உடனே கட் பண்ணி விட்டுருவேன். பழைய இலை எது இருந்தாலுமே கட் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து roja செடிகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு செடிகளோட ஸ்டெம் வந்து கீழேருந்து ஒரு ஸ்டெம் வந்து மெச்சூர்டாகி ஹெல்த்தியாக வந்து ஒரு நல்ல மரம் மாதிரி லுக்கை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ரொம்ப புஷ்ஷியராக அப்படியே அடர்த்தியாக இருக்கும். ஒரு தொட்டியில் பார்க்கவே roja செடியாக roja மரமாங்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து ரெகுலராக கட் பண்ணி விட்டுட்டு இருக்கும்போது தான் நடக்கும். ஸோ அப்படி கட் பண்ணி கரெக்டாக fertilizer, கரெக்டாக வந்து நம்ம தண்ணி ஊற்றுறது, அதுக்கான பாட்டும் வந்து கரெக்டான பாட் வந்து கொடுக்கணும். அதுக்கு இடம் gardening அந்த சாயில் மிக்ஸ்சரும் வந்து அதுக்கு பிடிச்ச தோட்ட மண், வெர்மி கம்போஸ்ட், அப்புறம் வந்து நம்ம கோகோபீட் கொடுக்கணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஏதாவது ஆர்கானிக் உரமாக நீங்கள் வந்து ஏதாவது மாட்டு தொழு அந்த உரங்கள் ஏதாவது கொடுக்குறா இருந்தாலும் அதை நீங்கள் அந்த மண்ணில் மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த மண் வந்து டைட்டாக இல்லாமல் கரெக்டான ஒரு இதில் வந்து இருக்கணும், கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கரெக்டான பாட்டும் நம்ம சைஸ் வந்து அந்த செடிகளுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து தேவையான சூரிய வெளிச்சத்தில் வந்து நம்ம வைக்கணும். பூக்கிற செடிகள், காய்க்கிற செடிகளுக்கெல்லாம் சூரிய வெளிச்சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக வெளிச்சமான இடத்துல நம்ம வைக்கும்போது roja செடிகள் அதோட ரிசல்ட்டை வந்து சூப்பராக நமக்கு கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேசிக்காக roja செடிகளுக்கு ஃபாலோ பண்ண வேண்டியது. இது நான் வந்து ஆல்ரெடி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த ரெயின்ஃபால் வந்து ஒரு மேஜிக் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த வீடியோலேயே அதை சொல்லிடணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ நீங்களும் மழை பெய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே செடிகளை நல்லா ப்ரூன் பண்ணிவிட்டு fertilizer வச்சு விடுங்க. இந்த செடிகள் வந்து நம்ம இது வரைக்கும் இருந்த ஹெல்த்தை விட சூப்பராக ஒரு ஹெல்த்தியரான ஒரு லுக்கோட சூப்பராக வளரும். ஸோ அப்படி தான் வந்து இப்போ என்னோடய garden இந்த rose garden வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அதை பார்க்கும்போது. roja செடிகள் மட்டும் இல்லாமல் மற்ற பாரிஜாத செடிகள், செம்பருத்தி பூ எல்லாமே வந்து ஹெல்த்தியாக இருக்காங்க. பட் மெஜாரிட்டி rose தான் இருக்காங்கங்கிறதுனால அவங்க ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்காங்க இங்கே.
ஸோ ஆர்கானிக் fertilizer நீங்கள் கொடுக்குறா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். அதோட நான் சொன்ன ஃபர்டிலைசரும் கொடுங்க. ஸோ இப்படி நீங்கள் பராமரிச்சுட்டு வரும்போது ரோஜா செடிகள் வரவே வராது அப்படிங்கிறவங்களுக்கு கூட சூப்பராக அழகாக வந்து வரும். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான gardening வீடியோவுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய gardening ஓரியன்டான வீடியோஸ் இருக்குது, நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until that, stay tuned with Swag with Vijay and thanks for watching.